உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய உத்தியோகபூர்வ முடிவுகள். உள்ளூர் அதிகார சபை யாழ்ப்பாணம் மாநகர சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் பன்னிரண்டு, இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி நான்கு, ஐக்கிய தேசிய கட்சி ஒன்று, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நான்கு, தேசிய மக்கள் சக்தி பத்து, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்று. மொத்த செல்லுபடியான வாக்குகள் முப்பத்தி ஒன்பதினாய் முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் நானூற்றி அறுபத்தி ஆறு, அளிக்கப்பட்ட வாக்குகள் முப்பத்தையாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் அறுபத்தி மூவாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. உள்ளூர் அதிகார சபை வலிகாமம் தெற்கு பிரதேச சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ஆறு, இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒன்று, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆறு, தேசிய மக்கள் சக்தி ஐந்து. மொத்த செல்லுபடியான வாக்குகள் இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நான்கு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது, அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் நாற்பதினாயிரத்தி நானூற்றி எட்டு. உள்ளூர் அதிகார சபை சாவகச்சேரி நகர சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ஆறு, இலங்கை தமிழரசு கட்சி ஆறு, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒன்று, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ரெண்டு, தேசிய மக்கள் சக்தி மூன்று, ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, சுயேட்சை குழு ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. மொத்த செல்லுபடியான வாக்குகள் எண்ணாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ஒன்பது, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் நூற்றி எட்டு, அளிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. உள்ளூர் அதிகார சபை வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் நான்கு, இலங்கை தமிழரசு கட்சி எட்டு, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ரெண்டு, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐந்து, தேசிய மக்கள் சக்தி ஆறு, தமிழ் மக்கள் கூட்டணி ரெண்டு, ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்று. மொத்த செல்லுபடியான வாக்குகள் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் நானூற்றி அறுபது, அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தையாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஏழு, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் நாற்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஏழு.
உள்ளூர் அதிகார சபை பருத்தித்துறை நகர சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ஐந்து, இலங்கை தமிழரசு கட்சி நான்கு, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒன்று, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ரெண்டு, தேசிய மக்கள் சக்தி ரெண்டு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. சுயேட்சை குழு ஒரு ஆசனம். மொத்த செல்லுபடியான வாக்குகள் ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபது, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் தொண்ணூற்றி மூன்று, அளிக்கப்பட்ட வாக்குகள் ஐயாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் எண்ணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. உள்ளூர் அதிகார சபை வல்வெட்டித்துறை நகர சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் ஏழு, இலங்கை தமிழரசு கட்சி ஐந்து, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒன்று, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. தேசிய மக்கள் சக்தி மூன்று, பொதுஜன ஐக்கிய முன்னணி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. மொத்த செல்லுபடியான வாக்குகள் மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஐம்பத்தி ஒன்று, அளிக்கப்பட்ட வாக்குகள் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. உள்ளூர் அதிகார சபை நல்லூர் பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ஏழு, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒன்று, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூன்று, தேசிய மக்கள் சக்தி மூன்று, தமிழ் மக்கள் கூட்டணி ஆறு, ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. மொத்த செல்லுபடியான வாக்குகள் பதினாறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இருநூற்றி தொண்ணூறு, அளிக்கப்பட்ட வாக்குகள் பதினேழாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் முப்பதினாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. உள்ளூர் அதிகார சபை வேலணை பிரதேச சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ரெண்டு, இலங்கை தமிழரசு கட்சி எட்டு, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மூன்று, ஐக்கிய தேசிய கட்சி ஒன்று, தேசிய மக்கள் சக்தி நான்கு, தமிழ் மக்கள் கூட்டணி ஒன்று, ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. சுயேட்சை குழு ஒன்று ஒரு ஆசனம், சுயேட்சை குழு ரெண்டு ஒரு ஆசனம், சுயேட்சை குழு மூன்று ஒரு ஆசனம். மொத்த செல்லுபடியான வாக்குகள் எண்ணாயிரத்தி அறுநூற்றி ஒன்று, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இருநூற்றி பத்தொன்பது, அளிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணாயிரத்தி எண்ணூற்றி இருபது, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
உள்ளூர் அதிகார சபை நெடுந்தீவு பிரதேச சபை. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ஒன்று, இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுக்கொள்ள ஆசனங்கள் ஆறு, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி நான்கு, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, தேசிய மக்கள் சக்தி ரெண்டு, ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. மொத்த செல்லுபடியான வாக்குகள் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ரெண்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தி மூன்று, அளிக்கப்பட்ட வாக்குகள் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது. உள்ளூர் அதிகார சபை ஊர்காவற்துறை பிரதேச சபை. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் மூன்று, இலங்கை தமிழரசு கட்சி ரெண்டு, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி நான்கு, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒன்று, தேசிய மக்கள் சக்தி மூன்று, ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. மொத்த செல்லுபடியான வாக்குகள் ஐயாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் தொண்ணூறு, அளிக்கப்பட்ட வாக்குகள் ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் எண்ணாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு. உள்ளூர் அதிகார சபை வலிகாமம் வடக்கு பிரதேச சபை. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ஆறு, இலங்கை தமிழரசு கட்சி பதினொன்று, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மூன்று, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூன்று, தேசிய மக்கள் சக்தி ஒன்பது, தமிழ் மக்கள் கூட்டணி ஒன்று, ஐக்கிய மக்கள் சக்தி ரெண்டு. மொத்த செல்லுபடியான வாக்குகள் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் முன்னூற்றி தொண்ணூறு, அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பதினேழு. உள்ளூர் அதிகார சபை காரைநகர் பிரதேச சபை. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ரெண்டு, இலங்கை தமிழரசு கட்சி ஒன்று, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, ஐக்கிய தேசிய கட்சி ரெண்டு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, தேசிய மக்கள் சக்தி ரெண்டு, தமிழ் மக்கள் கூட்டணி ரெண்டு, ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, சோசலிச சமத்துவ கட்சி ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, சுயேட்சை குழு ரெண்டு. மொத்த செல்லுபடியான வாக்குகள் ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் எழுபத்தி மூன்று, அளிக்கப்பட்ட வாக்குகள் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் எண்ணாயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு.
உள்ளூர் அதிகார சபை சாவகச்சேரி பிரதேச சபை. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ஏழு, இலங்கை தமிழரசு கட்சி எட்டு, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒன்று, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐந்து, தேசிய மக்கள் சக்தி ஆறு, தமிழ் மக்கள் கூட்டணி ஒன்று, ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. மொத்த செல்லுபடியான வாக்குகள் இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி ஐம்பது, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் நானூற்றி இருபத்தி ஒன்பது, அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தி ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் நாற்பத்தையாயிரத்தி எழுபத்தி ஆறு. உள்ளூர் அதிகார சபை வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபை. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஏழு, இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ரெண்டு, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நான்கு, தேசிய மக்கள் சக்தி ஆறு, ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் இதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. மொத்த செல்லுபடியான வாக்குகள் பதினெண்ணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு, அளிக்கப்பட்ட வாக்குகள் பதினெண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு. உள்ளூர் அதிகார சபை பருத்தித்துறை பிரதேச சபை. இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ஒன்பது, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒன்று, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நான்கு, தேசிய மக்கள் சக்தி நான்கு, ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. சுயேட்சை குழு ரெண்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. மொத்த செல்லுபடியான வாக்குகள் பதினேழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் முன்னூற்றி ஒன்பது, அளிக்கப்பட்ட வாக்குகள் பதினெண்ணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் முப்பத்தி மூவாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. உள்ளூர் அதிகார சபை வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ஐந்து, இலங்கை தமிழரசு கட்சி பதினொன்று, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒன்று, ஐக்கிய தேசிய கட்சி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஐந்து, தேசிய மக்கள் சக்தி ஒன்பது, தமிழ் மக்கள் கூட்டணி ரெண்டு, சுயேட்சை குழு ஒன்று ரெண்டு ஆசனங்கள், சுயேட்சை குழு ரெண்டு ஒரு ஆசனம். மொத்த செல்லுபடியான வாக்குகள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் எழுநூற்றி ஏழு, அளிக்கப்பட்ட வாக்குகள் முப்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்று, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் அறுபதினாயிரத்தி எழுபத்தி நான்கு.
உள்ளூர் அதிகார சபை வலிகாமம் மேற்கு பிரதேச சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ஆறு, இலங்கை தமிழரசு கட்சி பத்து, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ரெண்டு, ஐக்கிய தேசிய கட்சி ஒன்று, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ரெண்டு, தேசிய மக்கள் சக்தி நான்கு, ஐக்கிய மக்கள் சக்தி ஆசனங்கள் எதனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, சுயேட்சை குழு ஒன்று. மொத்த செல்லுபடியான வாக்குகள் இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தைந்து, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஐநூற்றி ஆறு, அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. உள்ளூர் அதிகார சபை வலிகாமம் தெற்கு பிரதேச சபை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஆசனங்கள் ஆறு, இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று, ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒன்று, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆறு, தேசிய மக்கள் சக்தி ஐந்து. மொத்த செல்லுபடியான வாக்குகள் இருபத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கு, நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது, அளிக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று, பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் நாற்பதினாயிரத்தி நானூற்றி எட்டு. நடந்து முடிந்த உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் தேர்தலிலே உரித்தான ஆசனங்களை விட மிக ஆசனங்களை பெற்றுக்கொண்ட உள்ளூர் அதிகார சபைகளுடைய விவரம் வருமாறு: வல்வெட்டித்துறை நகர சபை ஒன்று, காரைநகர் பிரதேச சபை ஒன்று, வேலணை பிரதேச சபை இரண்டு, வலிகாமம் மேற்கு பிரதேச சபை ஒன்று, வலிகாமம் தெற்கு பிரதேச சபை ஒன்று, வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபை ஒன்று. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே நடைபெற்ற உள்ளூர் அதிகார சபைக்கான தேர்தல் செயற்பாடுகள் அனைத்து தரப்பினருடைய முழுமையான பங்களிப்போடு மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கின்றது. ஒரு நீதியான, சுமூகமான, நம்பகத்தன்மையுடைய தேர்தலாக இத்தேர்தல் அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தேர்தல் கடமைகளோடு எங்களோடு இணைந்திருந்த அனைத்து உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள், பிரதான கணக்கெண்ணும் உத்தியோகத்தர்கள், சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தர்கள் உட்பட தேர்தல் கடமையில் ஈடுபட்ட அனைத்து தர உத்தியோகத்தர்கள் மற்றும் குழு கடமையிலே ஈடுபட்ட உதவி தெரிவத்தாட்சி உத்தியோகத்தர்கள் உட்பட ஏனைய அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் தெரிவத்தாட்சி அலுவலர் என்ற ரீதியிலே என்னுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் பாதுகாப்பு செயற்பாடுகளை முன்னெடுத்த வடமாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் உட்பட போலீஸ் உத்தியோகத்தர்கள், கடற்போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி தந்த வடபிராந்திய கட்டளை தடவ கடற்படை கட்டளை தளபதி உட்பட கடற்படையினர் ஆகியோருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவதீவு வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் உட்பட இதர ஆவணங்களை எடுத்து சென்று மீள கொண்டு வருவதிலே கடற்படையுடைய பங்களிப்பு எங்களுக்கு உதவி இருந்தது. அதே வேளையிலே இணைப்பு செயலகங்களாக பிரதேச செயலகங்களிலே பிரதேச செயலாளர்கள் மற்றும் உதவி பிரதேச செயலாளர்கள், நிர்வாக கிராம அலுவலர்கள் உட்பட அவர்கள் தங்களுடைய பணியினை மிக சிறப்பாக மேற்கொண்டு அங்கே ஏற்படுகின்ற தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தார்கள். அதனோடு இணைந்தவர்களாக கிராம உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்துவதிலே தங்களுடைய காத்திரமான பங்களிப்பை வழங்கியிருந்தார்கள். இதற்கு மேலதிகமாக இந்த வாக்குப்பட்டிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்துச் செல்வதிலும் அவற்றை மீள கொண்டு வருவதிலும் எங்களுக்கு இலங்கை போக்குவரத்து சபையினரும் தனியார் பேருந்து சேவையினரும் தங்களுடைய பணியினை வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த தேர்தலிலே பணியாற்றியமைக்காக என்னுடைய சிறப்பான நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்வதோடு, கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுடைய அரசியல் பிரமுகர்கள் மற்றும் வாக்காளர் பெருமக்கள் ஆகியோருக்கும் என்னுடைய இந்த சந்தர்ப்பத்திலே நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு, தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தங்களுடைய கண்காணிப்பு பணியினை மிகவும் சிறப்பான முறையிலே மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு மேலதிகமாக ஊடகவியலாளர்கள் தங்களுடைய பணியினை மிக சிறப்பாக மேற்கொண்டு உடனடியாகவே யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய பெறுபேட்டு நிலவரங்களை தெளிவுபடுத்தியிருந்தார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண மாவட்டத்திலே சுமூகமான முறையிலே இந்த உள்ளூர் அதிகார சபை தேர்தல் நடைபெற்று முடிந்தமைக்காக ஒத்துழைத்த பாடுபட்ட அனைத்து உத்தியோகத்தர்கள் மற்றும் அனைத்து தரப்பினருக்கும் மாவட்டத்தினுடைய தெரிவத்தாட்சி அலுவலர் என்ற ரீதியிலே என்னுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.